வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. 30,000 வெற்றிடங்களை நிரப்ப ஜனாதிபதி கவனம். மாவைக்கு ஜனாதிபதி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவுள்ளதாக தகவல். அரசியலில் அதிக காலம் நீடிக்க விருப்பமில்லை என archchuna எம்பி அதிரடி அறிவிப்பு. குரானை எதிர்த்து பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய நபர் சுவீடனில் சுட்டுக்கொலை.
தொடர்வன விரிவான செய்திகள். அரசு சேவையில் தற்போது உள்ள 30,000 வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த வகையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்து தருவது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட்டது. அரசு சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் போது மேலும் தெரிவித்த ஜனாதிபதி, அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
உடல்நலக்குழுவினால் நேற்றிரவு உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவை சேனாதிராஜாவின் வீட்டுக்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இதற்கான முன்னேற்பாடுகளில் பாதுகாப்பு வட்டாரங்கள் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்ய உள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி 5 பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணம் வருகிறார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் 5 பேருக்கு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணியூடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச. சசிதரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட 5 பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
அரசியலில் அதிக காலம் தான் நீடிப்பதை எதிர்பார்க்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வைத்து சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த அரசியல் கலாச்சாரத்தின் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததில்லை. தற்போது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை. இருக்கும் வரை நேர்மையாக செயற்படவுள்ளேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை என தெரிவித்தார். இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு அருணாபுரத்தில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வைத்து அனுராதபுரம் போலீசாரினால் archchuna கைது செய்யப்பட்டார். பின்னர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டார்.
தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தின் முதன்மை போராளிகளில் ஒருவருமான மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என புலத் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கான அவரது இரங்கல் குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், தனது இளவயது காலம் முதல் இறுதி மூச்சு வரை தமிழ் மக்களின் விடுதலை குறித்த அவரது எண்ணங்களையும் செயற்பாடுகளையும் நானும் நான் சார்ந்த அமைப்புக்கு உறுப்பினர்களும் நன்கு அறிவோம். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் தீவிரம் பெற்ற எம் இனத்துக்கு எதிரான திட்டமிடப்பட்ட இன ஒடுக்கல் நடவடிக்கைகள் காரணமாக அன்றைய தமிழ் இளைஞர்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்த போது மிக தீவிரமாக செயற்பட்டவர்களில் மாவை அண்ணரும் ஒருவராவர். தேசிய இன விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த உமா மகேஸ்வரன் அவர்களுடனும் விடுதலை புலிகளின் இராணுவ பிரிவின் தலைவராக இருந்த பிரபாகரன் அவர்களுடனும் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டிருந்ததோடு நெருக்கடியான பல சந்தர்ப்பங்களில் உதவிகளையும் செய்திருந்ததோடு அவர்கள் பிரிந்த பின்பும் இருவருடனும் தனித்தனியாகவும் தொடர்புகளை வைத்திருந்தார். அதே நேரத்தில் தந்தை செல்வா அவர்களின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட வன்முறையற்ற அரசியல் போராட்டங்களிலும் தந்தை செல்வா அவர்களுக்கும் அன்னர் அமிர்தலிங்கம் அவர்களுக்கும் மிகவும் நம்பிக்கைக்குரியவராக தொண்டனாக தொடர்ச்சியாக பங்காற்றினார். இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக 10 தடவைகளுக்கு மேல் 5 கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரச படைகளில் சிறைகளில் சித்திரவதைகளை அனுபவித்திருந்தார். இன்று அவர் சந்தித்திருக்கும் வலிதான உடல் உபாதைக்கு அன்று அவர் அனுபவித்த சித்திரவதைகளும் ஒரு காரணமாகும். ஒரு சாதாரண கட்சி தொண்டராக இருந்த காலத்தில் கூட தன்னுடைய ஒவ்வொரு செயற்பாட்டிலும் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பை உணர்ந்து கொண்டேன். தமிழர் விடுதலை கூட்டணி உருவாக்கப்பட்ட பின்னரும் கூட அதன் செயற்பாடுகளில் தீவிரமாக இருந்த வேளையிலும் தமிழரசு கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருந்தவர்களில் முக்கியமானவர் மாவை அண்ணர்.
அறவழி போராட்டம், சிறைவாசம் என தனது 5 தசாப்த கால அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் எழுப்பி வந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும் என கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் மையமாக செயற்பட்டிருந்த தலைவர்கள் வரிசையின் முடிவாக மாவை அண்ணரின் மறைவு அமைந்துவிடுமோ என்பது இன்று தமிழ் தேசியவாதிகள் பலரினதும் கவலையாக உள்ளது. ஒரு கட்சியின் தொண்டனாக, பிரதான செயற்பாட்டாளராக, தலைவனாக தமிழர் தாயகத்தில் அவரது கால் படாத கிராமங்கள் இல்லை என கூறலாம். தனது இறுதி காலத்தில் இயற்கையான மூப்பு, உடல் உபாதைகள் அனைத்துக்கும் மத்தியில் தனது கட்சியின் ஒற்றுமைக்காகவும் கட்சியின் தடம் மாறாத செயற்பாடுகளுக்காகவும் கடுமையாக போராடியதை கண்டோம். மாவை அண்ணர் அவர்களை இழந்து துயருறும் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள் அனைவருடனும் எமது துயரங்களை பகிர்ந்து கொள்கின்றோம் என தெரிவித்தார்.
நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இந்தோனேஷியாவிலிருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி மற்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் KV சமந்த வித்யாரத்ன ஆகியோர் இணைந்து இந்த வாரம் தேங்காய் இறக்குமதி தொடர்பாக கூட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பிக்க இருந்தனர்.
எனினும் தேங்காய் இறக்குமதி தொடர்பான மீள் பரிசீலனையின் காரணமாக அந்த முயற்சி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தோனேசியாவில் இருந்து தேங்காய் உற்பத்தி பொருட்களான தேங்காய் தூள் மற்றும் தேங்காய் பால் என்பவற்றை இறக்குமதி செய்யும் அமைச்சரவை அனுமதி பத்திரம் இருப்பதற்காக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்தன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஆய்வின்படி தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தோனேசியா பொருத்தமான நாடு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேவையை பொறுத்து குறித்த தேங்காய் உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்ய உற்பத்தியாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
இதேவேளை மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடும் அறிவுடன் மேவிய குருநாதா உடன் வேரத முனிவோனே உகந்த வாச கயிறொடு துயர் கிடமாமயில் பரவு அன்பிழை போல் துயரமானே இனம் பிரிந்த கலைமானே காடுகளில் இனம் பிரிந்த கலைமானானே காகமானே மண்டார் வருவரோ மாநிலத்தீர் மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கு நாம் போகும் அளவும் எமக்கென்று இட்டிரும். ஓம் சிவாய ஓம் சிவாய. இடமாக பாலித்து நட்டோம் வந்த மேனியாயுடன் தண்ணீராமர்ந்த மேனியாயுடன் திருநிலை வந்த பிறவியை எனக்கு வாலிதாம் இன்பமாமன்று கண்ணில் கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கை மலர் உச்சி மேற்குவித்து பண்ணினால் நீடி அறிவரும் பதிகமோ போற்றி மாதொரு பாகாமோற்றி மரசமயங்கள் வாழப் பேதகம் செய்வாய் போற்றி பிஞகா.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. சுவீடனில் இஸ்லாமியர்களின் புனித நூலான குரானை எரித்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு சுவீடனில் குரானை எரித்ததன் மூலம் வன்முறை ஆர்ப்பாட்டங்களுக்கு வித்திட்ட சல்வான் மொமிகா என்ற 38 வயது நபர் ஸ்டோக்ஹோமில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுவீடன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஸ்வீடனில் வசித்த ஈராக்கியரான மெகாவிற்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்ற நிலையில் இன்று தீர்ப்பு வெளியாகியிருந்த நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மெகாமிகா இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக பல ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தாத்தில் உள்ள ஸ்வீடன் தூதரகத்தில் மெமிகா 2 தடவைகள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் நாடுகள் அவரின் நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன.
தொடர்வது விளையாட்டு செய்தி. விராட் கோலி 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரஞ்சி டிராபி தொடரில் விளையாடுகின்றார். டெல்லி மற்றும் ரயில்வே அணிகளுக்கு இடையிலான போட்டியில் டெல்லி அணிக்காக விராட் கோலி விளையாடி வருகின்றார். இந்தியாவின் முன்னணி கிரிக்கெட் வீரர் விராட் கோலி பங்கேற்கும் போட்டி என்பதால் டெல்லி ரயில்வேஸ் அணிகள் மோதும் போட்டி நேரலையில் ஒளிபரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டி அருண் ஜேட்லி மைதானத்தில் இன்று ஆரம்பமாகிறது.
இந்த நிலையில் டெல்லி அணிக்காக விளையாடும் விராட் கோலியை காண காலையில் இருந்தே ரசிகர்கள் திரண்டுள்ளனர். ரசிகர் ஒருவர் பாதுகாப்பை மீறி மைதானத்திற்குள் சென்று விராட் கோலியின் காலில் விழுந்துள்ளார். உடனே பதறிய கோலி அவரை தூக்கிவிட்டார். அங்கு வந்த பாதுகாவலர்கள் அவரை மைதானத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். விராட் கோலி பயிற்சியின் போது செய்யும் போதே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அருண் ஜேட்லி மைதானத்தில் கூடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.